வணக்கம், இதுதான் டபிள்யூபி அட்மின். WordPress install பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அட்மின் லாகின் வந்து வரும். அந்த லாகினில் போய் நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணணும். சரிங்களா? லாகின் கொடுத்தோன்னே இந்த மாதிரி வந்துடும். இப்படி லாகின் வந்துடுச்சு அப்படின்னா நாம் அதுக்கப்புறம் நம்முடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் வேர்ட்பிரஸில் வந்து நிறையா மெனுஸ் வந்துருக்கும். இந்த ஒவ்வொரு மெனுவும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து செய்யும். பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய அத்தனை விஷயமுமே பிளக்கின்ஸ் அப்படிங்கிறது மூலமாக அடுத்தடுத்து ஆட் பண்ணிக்கலாம். பிளக்கின்ஸ்னால் நம்ம ஒவ்வொன்றையும் ப்ளக் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி பண்ணிக்கிற மாதிரி அது மூலமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு யூஸ் ஆகக்கூடியது தான் பிளக்கின்ஸுங்கிறது. இதில் installed plugins, add plugin, plugin file editor அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போது ஒரு பிளக்கின்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆட் பிளக்கின் வந்து வரும். அது ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணுது. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான ஆப்ஷனு. பிளக்கின் ஃபைல் எடிட்டர்னால் ஏற்கனவே கூடிய பிளக்கின் போட்டிருக்கோம் இல்லையா, அதை ஃபைலை வந்து edit பண்ணுறதுக்காக. ஸோ கோடிங் தெரிஞ்சவங்க இங்கேயே வந்து edit பண்ணலாம். இது கூடிய யூசர்ஸ் அப்படிங்கிறது நாம் வந்து இந்த வேர்ட்பிரஸை யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுக்குறதுக்காக யூசர் செட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் புதுசாக கஸ்டமர்ஸ் யாராவது யூசர்ஸ் வந்து லாகின் பண்ணி வர்றாங்க அப்படின்னா அந்த யூசர்ஸில் இதெல்லாம் ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ இப்படி ஒரு மெத்தட் இருக்குது. டூல்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வேர்ட்பிரஸுக்கு என்ன டூல்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அது. இந்த இம்போர்ட் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஏற்கனவே ஒரு வேர்ட்பிரஸ் டாக்குமெண்ட் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அந்த ஃபைலை பேக்கப் எடுத்து வச்சுக்கிறீங்க. அந்த பேக்கப் எடுத்து வச்ச ஃபைலை நம்ம இதுக்குள்ளே இம்போர்ட் பண்ணி நம்மளோட வெப்சைட் வேர்ட்பிரஸ்க்குள்ள கொண்டு வந்துக்கலாம். எக்ஸ்போர்ட்டுங்கிறது நம்ம இங்கே ஒர்க் பண்ணி வச்சுருப்போம். நமக்கு சப்போஸ் பேக்கப் தேவை அப்படின்னா இதை கிளிக் பண்ணி நம்ம பேக்கப் எடுத்து வச்சுட்டோம்னா ஏதாவது ஒரு சின்ன எரர் வந்தால் கூட நம்ம திரும்ப வந்து ரீலோட் ரீலோட் பண்ணி நம்மளுடைய வேலையை செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது சைட்டு ஹெல்த்துங்கிறது இந்த சைட்டு எவ்வளோ தூரத்துக்கு வந்து சப்போர்ட்டிவிட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அதுக்கூட export personal data, personal டேட்டாவை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு, எரேஸ் பர்சனல் டேட்டா, பர்சனல் டேட்டாவை அழிக்கிறதுக்கு, ரீடைரக்ஷன் மேனேஜர், இந்த சைட் வந்து எங்கே ரீடைரக்ஷன் ஆகணும் அப்படிங்கிறது கான்செப்ட்டுக்கு. ஸோ இப்போ சைட்டு ஹெல்த்துங்கிறது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். வந்திருக்கா? எங்கே வந்துருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே மேலே சுற்றிட்டு இருக்குது பார்த்தீங்களா, சைட் ஹெல்த்துங்கிறது should be improved status. சரிங்களா? இது இன்ஃபோ இன்ஃபர்மேஷன், என்னென்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு வரும். ஸோ இன்ஃபர்மேஷன் வரும்போது கீழே போட்டிருக்குல்ல, இதுதான் இதுதான் இன்ஃபர்மேஷன். இது சைட்டு ஹெல்த்தோடைய இன்ஃபர்மேஷன். இது இதுவே வந்து ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது அப்படியே கீழே வந்தால் இங்கே வந்து இருக்குது. மேலே நிறைய ஆப்ஷன்ஸ் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சா இதை நீங்கள் எப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அது போயிடும், நமக்கு தேவையானது மட்டும் இருக்கும். இதனால் எந்த பிரச்சனையும் வராது. Please connect your website and மாஸ்டர் சைட்னு போட்டிருக்கு இல்லையா? இது வந்து அனலைஸ் சைட்டோடைய அனலைசேஷன் எப்படி ஒர்க் பண்ணாங்கன்னு செக் பண்ணுறதுக்காக. So site health health status வந்து பார்த்திங்கன்னா எனேபிள் கூகுள் அனலைஸ் ஃபோரு. இப்படி என்னென்னா நம்ம வந்து இதில் வந்து எனேபிள் பண்ணோம், இதெல்லாம் செக்யூரிட்டி பண்ணியிருக்குது, இதெல்லாம் தப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம செக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடியது. இப்போது போஸ்டர்ஸ் அப்படின்ற போகும்போது ஆல் போஸ்டர்ஸ் ஏற்கனவே வந்து போஸ்ட்டு பேஜ் போடுறதுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த போஸ்டர்ஸுங்கிறது எதுக்குங்கிறத ஏற்கனவே சொன்னாலுமே மறுபடியும் சொல்கிறேன். போஸ்டர்ஸுங்கிறது ஒவ்வொரு போஸ்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அதை பேஜில் போடாமல் அதை போஸ்டர்ஸ் இது பண்ணிவிட்டு அந்த போஸ்டர்ஸுக்கு ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த பேஜை நம்ம என்ன பண்ணுவோம்னா இங்கே ஜென்ரலில் போய் ரீடிங் சொல்லி இருக்கும். ஸோ இந்த ரீடிங் இதை கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு டிஃபால்ட்டாக எந்த பேஜ் வந்து வேணும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணிடுறோம். அதே மாதிரி டிஃபால்ட்டாக எந்த போஸ்ட்டு வந்து போஸ்ட்டு கொண்டு போய் எந்த பேஜில் ஸ்டோர் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணிடுவோம். அப்போ ஃபஸ்ட்டு பேஜுக்கு ஃப்ரண்ட் பேஜுக்கு ஹோம்னு கொடுத்துருக்க பேஜை செலக்ட் பண்ணிக்கிட்டோம். போஸ்டர்ஸ் பேஜுக்கு வந்து அவர் வீடியோஸ் அப்படிங்கிற பேஜை செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்படி நீங்கள் வந்து எந்த பேர் வேணாலும் பேஜ் நேம் வச்சு அந்த பேஜை வந்து இங்கே வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இதில் வந்து செட்டிங்ஸில் ரீடிங்கில் வந்து நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி விட்டீங்கன்னா ஓகே. இது black page show at most அப்படின்னா எத்தனை பேஜ் தெரியணும் ஒரு ஒரு லைனுக்கு முடியும் பத்து. சி அப்புறம் syndication feeds show the most recent அப்படிங்கும்போது அதுவும் பத்து ஐட்டம்ஸ் பத்து ஐட்டம்ஸ் சரிங்களா? இப்படி வந்து வரும். இவர் இதில் வந்து இவர் ஹோம் பேஜ் டிஸ்பிளேங்கிறது இப்படி கிளிக் பண்ணாமல் your stay latest போஸ்ட்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா என்ன லேட்டஸ்ட் போஸ்ட் போட்டிங்கன்னா அதுதான் ஃபஸ்ட் பேஜாக வந்து வரும். ஸோ நம்ம டிசைன் பண்ணும்போது ஹோம் பேஜ் டிசைன் பண்ணி வச்சுருப்போம். அந்த டிசைன் தகுந்த மாதிரி இங்கேயுமே அவர் வீடியோஸ் தகுந்த மாதிரி வச்சுருவோம். அப்புறம் for each points feed include full டெக்ஸ்ட்டாக எக்ஸ்பர்ட்டாக. எக்ஸ்பர்ட்டுங்கிறது கொஞ்சம் ஷார்ட்கட்டாக சொல்கிறது, ஃபுல் டெக்ஸ்ட்டுங்கிறது வந்து பெருசாக வரக்கூடியது. Search engine visibility search engine visibility discover search engines from the indexing the site. It is up to search engines to honour this request. இப்படி நீங்கள் வந்து உங்கள் சர்ச் இன்ஜினில் வேணும்னா நீங்கள் இதை டிக் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இது வந்து ரிசர்ச் பண்ணிட்டு சரிங்களா, டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணதை எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து சேவ் செஞ்சு கொடுன்னா கொடுத்துக்கலாம். இங்கே இதை மாற்றணுமா? மாற்றலை. ஸோ இதை மாற்றாதனால ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இப்போ என்ன பண்ணுறோம், போஸ்டர்ஸில் போகும்போது ஆட் நியூ போஸ்ட் இங்கேருந்து கொடுத்து போய்க்கலாம், அல்லது ஆல் போஸ்ட் கிளிக் பண்ணி அங்கேருந்து ஆட் நியூ கொடுத்து போனால் போய்க்கலாம். எதுக்கு ஆல் போஸ்ட் கிளிக் பண்ணுவோம்னா, ஏற்கனவே நம்ம போ போஸ்ட் பண்ண ஒரு விஷயத்த டூப்ளிகேட்டாக போஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னு பார்த்துக்கலாம். ரெண்டாவது இதில் edit பண்ணணும்னு நினச்சா நம்ம இதை கிளிக் பண்ணி எடிட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம edit பண்ணிக்கலாம். ஸோ இப்படி போஸ்டர்ஸ் மூலமாக நம்ம செய்கிறதுக்கு நிறைய மெத்தட் வந்து இருக்குது. அந்த போஸ்டர்ஸில் நம்ம இப்போ edit பண்ணுறோம் அப்படின்னா இதில் போய் நீங்கள் உங்களுக்கு இந்த வேர்ட்பிரஸில் வந்து பிளக்கின்ஸ் நிறைய வரும்போது ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும். பிளக்கின்ஸ்லாம் போடாமல் இருக்கிறப்போ அதனுடைய தன்மை வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ இப்படி இருக்குது அப்படின்னு வச்சிங்களேன், இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறது ஒரு பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த பிளாக்கில் வந்து நீங்கள் போட்டு நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ அந்த பிளாக்குக்கு தேவையானது எல்லாமே இந்த பிளேஸில் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே வந்து ஆட் டு ஆஃப்டர் சொல்லி போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ பிளாக் தேவையான விஷயம் எல்லாமே இங்கே இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். ஹெட்டிங்னா டைட்டில், லிஸ்ட்டுனா ஒன் பாயிண்ட் பாயிண்ட்டாக வருது, டீட்டெயில்ஸ் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து இது பண்ணிக்கிறது, கோடு அப்படின்னா நம்ம எழுதக்கூடிய கோடிங் இருக்கு இல்லையா, அந்த கோடிங் வந்து எழுதி போடுறது, ஜாவாஸ்கிரிப்ட் இந்த மாதிரி விஷயத்த. கோட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிலே போட்டிருப்பான். யார் எதையாவது மென்ஷன் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா அந்த கோட்டுங்கிறத அங்கே வந்து போடுவாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயம் இருக்குது. இதை அப்படியே நீங்கள் பார்த்து வாங்க, சரிங்களா? அடுத்த முறை நம்ம வந்து அடுத்தது வந்து பார்ப்போம். இப்போது இதை மட்டும் முறை பார்த்துக்குவோம். இப்போ இந்த போஸ்டர்ஸில் வந்து போடும்போது இங்கே இந்த இடத்துல யூஆர்எல் போடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த யூடியூப் சேனலுக்கு போகணும். யூடியூப் சேனலுக்கு போய் அந்த யூஆர்எல் எடுத்து இங்கே வந்து காப்பி பண்ணி போடணும். அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வந்து அங்கே வந்து பப்ளிஷ் ஆகும், சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன்னா இப்படியே போடுவோம், W W YouTube dot com அப்படின்னு போட்டுக்கிறோம். போட்டுட்டு எம்ப்ளாயி கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ப்ளீஸ் என்டர் ஏ யூஆர்எல். இது வந்து யூஆர்எல் வர வேண்டியதா, யூஆர்எல் அநேகமாக அது கேட்கணும்னு நினைக்கிறேன். எப்படின்னா ஹெச்டிடிபி அந்த மாதிரி கேட்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் ப்ளீஸ் என்டர் யூஆர்எல்னு சொல்லுது. ஸோ இப்போ நம்ம போகிறோம், டக்குன்னு டைப் பண்ணி டைப் பண்ணதுக்கப்புறம் இதை காப்பி பண்ணி மறுபடியும் இங்கே போட்டு பார்க்குறோம். இப்போது நம்பர் கொடுக்குறோம். வந்துச்சுங்களா? ஏன்னா அதுக்கு ஹெச்டிடிபிஎஸ்லாம் கேட்குது, கேட்டு வந்துச்சு. அதனால இது பப்ளிஷ் கொடுத்துட்றோம். இப்போ நீங்கள் பப்ளிஷ் கொடுத்தீங்கன்னா அது வந்து பப்ளிஷ் ஆகிக்கும். பப்ளிஷ். ஸோ பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை கிளிக் பண்ணி வியூ பண்ணி பார்த்துக்கலாம், பேஜ் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ வந்துருச்சு. குயிக் மார்னிங் ஸ்டேட்டஸ், இது வந்து சிஎஸ்எஸ் ஒரு ப்ராப்ளம், அதை அப்புறம் பார்த்து கட் பண்ணிக்கலாம். வந்துருச்சு. ஆனால் என்ன இல்லை, இந்த வீடியோஸ் வந்து வரல. ஏன்னா இது வீடியோஸோட லிங்க்கு கிடையாது, அதனால் வரல. அப்போ நமக்கு இந்த வீடியோஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அந்த யூடியூப் சேனலில் போய், இப்போ யூடியூப் சேனல் இருக்குன்னா இப்போ இது இருக்குது. இங்கே ஒரு டீசெண்டான விஷயத்த சரி இதை போடுவோமா, இது வேண்டாம், இதை போட்டு நம்ம முருகனை போடுவோம். இப்போ முருகன் இருக்காரு அப்படின்னா இதை வந்து என்ன பண்ணலாம், ஷேர் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா அப்புறம் அதில் காப்பி, இந்த எம்ப்ராய்டர் இருக்கு இல்லையா, இதை காப்பி பண்ணிட்டு அதை கொண்டு வந்து என்ன பண்ணுவோம், இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். இப்படி பேஸ்ட் பண்ணி எம்ப்ராய்டர் கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து வரும். ஸோ கொஞ்சம் நேரம் எடுத்துப்போம், ஆனால் எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக வீடியோ வந்து வந்துடும். இப்படி தான் வந்து வீடியோ வந்து ஆட் பண்ணணும். இங்கே இருக்கிற கண்டென்ட் ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ணணும், எடுத்து தேவையான என்ன பண்ணிக்கலாம், இந்த கண்டென்ட் எடுத்து இப்படி ஹெட்டிங் எடுத்து இப்படி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஹெட்டிங் வரும். அதில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் டைப் பண்ணிக்க வேண்டியதுதான், சரிங்களா? ஸோ இப்படி நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இதை பார்த்துக்கிட்டீங்க இல்லையா, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். JobTalks ஜெயகணேஷ்.